ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். தனுசு ராசி நண்பர்களுக்கு அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ஜனவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ஜனவரி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி 5ஆம் தேதி புதன் வந்து தனுசு ராசிக்குள்ளே வந்து வர்றார். அதாவது உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய புதன் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். அதுக்கப்புறம் ஜனவரி 15ஆம் தேதி சூரியன் வந்து மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிற சூரிய பகவான் மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஜனவரி 22ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ஜனவரி 22ஆம் தேதி வக்கரகதியில் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற செவ்வாய் பகவான் மிதுனத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆவார். அதுக்கப்புறம் ஜனவரி 25ஆம் தேதி வந்து புதன் வந்து மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜனவரி மாதத்தில் வந்து 2 டைம் வந்து புதன் வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜனவரி 5ஆம் தேதி வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜனவரி 25ஆம் தேதி வந்து புதன் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஜனவரி 29ஆம் தேதி வந்து சுக்கிரன் வந்து மீன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்பராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து மீன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இதுதான் வந்து ஜனவரி மாத கிரக பெயர்ச்சிகள். சரி, இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ஜனவரி மாத கிரகநிலைகள் வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும், எந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தனுசு ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 9வது ராசி, பாக்கியஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. நம்ம போன ஜென்மத்தில் வந்து என்ன பாவ புண்ணியங்கள் வந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறோமோ அதுக்குண்டான பாவ புண்ணிய பலன்களை வந்து வழங்கக்கூடிய ஒரு ராசி. உலகத்தில் இருக்கிற அத்தனை புனிதமான விஷயங்களையும் கோவில்களையும் குறிக்கக்கூடிய ஒரு ராசி தான் வந்து தனுசு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான். சரி, இப்போ உங்கள் ஜென்ம ராசிக்கு ஏதாவது பாவகிரகங்களுடைய தொடர்பு இருக்கா இல்லை சுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு வந்து பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏன்னா 9ஆம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கும். உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்குதோ அந்த விஷயங்கள் வந்து கிடைக்கும். இயற்கையான சூழலே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். தெய்வ அனுக்கிரகம் வந்து கிடைக்கும். இயற்கையான சூழலே வந்து ஒரு சாதகமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும்.
நீங்கள் இந்த விஷயம் நடக்குன்ட்டு போனீங்கன்னா அந்த விஷயம் கட்டாயம் வந்து நடக்கும். இந்த விஷயம் போனால் நடக்காது, அது வேஸ்ட்டு அப்படின்னு நினைப்பீங்க, அது அப்படியே நடக்கும். ஏன்னா 9ஆம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது இயற்கையான சூழலே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை கொடுக்கும். தந்தை சார்ந்த விஷயங்கள், தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அப்புறம் குருநாதருடைய ஆசீர்வாதம் வந்து கிடைக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு. நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் வந்து செய்கிறது. இது வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் சூரியன் வந்து ஜென்ம ராசியில் இருக்கும்போது இந்த பலனை எல்லாமே வந்து ஏற்படுத்துவார். அதுக்கப்புறம் வந்து அவர் மகரத்துக்கு வந்து போகிறார். ரெண்டாம் இடத்துக்கு போகிறதும் வந்து சிறப்பு தான், ஒன்றும் தவறு இல்லை. ரெண்டாம் இடத்துக்கு போய் குருவுடைய பார்வை வாங்குறதும் வந்து சிறப்பு தான், மைனஸ் கிடையாது, ஒரு நல்ல அமைப்பு தான். அதுக்கப்புறம் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து புதன் வந்து வர்றார். எப்போ? ஜனவரி 5ஆம் தேதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். அப்போ ஜென்ம ராசிக்குள்ளே புதன் வரும்போது 7ஆம் இட விஷயங்கள் 10ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கை துணையை வந்து குறிக்கிறது, பார்ட்னரை வந்து குறிக்கக்கூடிய ஒரு அதிபதி. அவர் ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். தனுசு ராசிக்காரங்க வந்து திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு அந்த பேச்சு எடுப்பாங்க, திருமணம் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற பேச்சு எடுப்பாங்க. ஆல்ரெடி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வரன் வந்து அமையறக்குண்டான ஒரு அமைப்பு, அந்த வரன் பார்க்க போகிறக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அப்புறம் வந்து தொழில் ஸ்தான அதிபதியும் வந்து புதனே தான். அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறது. ஏன்னா 10ஆம் அதிபதி தான் வந்து கௌரவம், தொழில், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதை எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அதிபதி. அவர் ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால அந்த விஷயங்களும் வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்படிங்கும்போது தொழிலில் வந்து ஒரு நல்ல பேர் எடுக்கிறது, தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அது எல்லாமே வந்து தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே தேடி வர்றதுனால உங்களுக்கு அது எல்லாமே தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. மனைவி வந்து கூட்டாளியாக போடுவாங்க, மனைவி வந்து கூட்டு தொழிலுக்கு இணைப்பாங்க. இந்த மாதிரி பலன் எல்லாமே வந்து நடக்கும். அப்புறம் புதனுடைய சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல வருமானங்கள் வந்து கிடைக்கும். அதாவது செல்ஃபோன் கடை வச்சுருக்கிறவங்க, பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட துறைகள் எல்லாமே புதன் சம்மந்தப்பட்டது தான். அப்புறம் வந்து வியாபாரியாக இருக்கிறது, கம்சன் தொழிலில் இருக்கிறது, மாமன் மூலியமாவோ இல்லை நண்பர்கள் மூலியமாவோ வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து நடக்கும். இதில் என்ன ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னா, அவங்க ராசி அதிபதி வந்து 6ஆம் இடத்துக்கு போயிருக்கிறார். 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு எதிரி ஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு இடம். ராசி அதிபதி வந்து மெயினாக வந்து 6லேயோ 8லேயோ 12லேயோ போகும்போது ஒரு யோக பலனையும் வந்து அனுபவிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு தடைகளை கொடுக்கும். தடைகளை கொடுத்து தான் அந்த பலனை வந்து அனுபவிக்க வைக்கும். இப்போ ஏன்னா 6ஆம் இடம் அப்படிங்கிறது போராட்டம். அப்படிங்கும்போது போராடித்தான் ஒரு விஷயத்தை வந்து பெறறதுக்கு உண்டான ஒரு அமைப்பும் வந்து உண்டு. அது வந்து 6ஆம் இடம் அப்படிங்கிறது அது ஒரு சுபகிரக வீடு, நன்மையான விஷயம் அப்படின்னாலுமே தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து அந்த பெண் ராசியாக இருக்கிறதுனால பெண்கள் மூலியமாக தான் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வந்து வரும்.
அதாவது தனுசு ராசிக்காரங்க வந்து பெண்களாக இருந்தீங்கன்னா பெண்கள் மூலியமாகவே ஏதாவது ஒரு சின்ன தொந்தரவுகள் வந்து வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதே வந்து தனுசு ராசிக்காரங்க ஆண்களாக இருக்கும்போது பெண்கள் மூலியமாக தான் அவங்களுக்கும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஒன்று சகோதரிகள் மூலியமாக வரலாம், இல்லை மனைவி மூலியமாக வரலாம். இருந்தாலுமே வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து யோகாதிபதி இருக்கிறதும் ஏழாம் அதிபதியும் இருக்கிறதும் இது வந்து ஒரு சாதகமான அமைப்பு தான். அதனால பெரிய அளவில் வந்து பிரச்சனைகள் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு தனாதிபதி மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று அவருடைய நண்பரான சுக்கிரன் கூட இணைஞ்சு நிற்கிறது வந்து ஒரு சாதகமான பலன். இப்போ மூன்றாம் இடம் அப்படிங்கிறது மனோதைரியத்தை வந்து குறிக்கிறது, முயற்சி ஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த அதிபதி வந்து பலமாக இருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். முயற்சி பண்ணி வெற்றி அடையிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், ஆறாம் இடம், 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை அளிப்பார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து உண்டு. அதன் அடிப்படையில் வந்து அவர் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதுவும் வந்து லாபாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சிகள் வந்து லாபம் அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். இன்னொன்று தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு சின்ன மைனஸ் என்ன அப்படின்னா, ஐந்தாம் அதிபதி யோகாதிபதி. தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ரெண்டு முக்கிய யோகாதிபதிகள் பார்க்கும்போது ஒன்று சூரிய பகவான், இன்னொன்று செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 8ல் மறைஞ்சு வக்கரகதியில் வந்து சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறதுனால ஐந்தாம் இட விஷயங்களில் வந்து சின்ன ஒரு மைனஸை வந்து கொடுக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகளை வந்து வரலாம். இல்லை திடீர்னு வந்து ஏதாவது ஒரு சின்ன விரைய செலவுகளை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து உண்டு. அப்புறம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் ஒரு சில பேர்த்துக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, பங்காளிகள் மூலிமா ஏதாவது ஒரு சின்ன தொந்தரவுகளை வந்து வரலாம். அதனால் அந்த விஷயத்தில் எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த அதிபதி வந்து 8க்கு போகும்போது அந்த விஷயங்கள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு சின்ன மைனஸ் வந்து நடக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போனாலுமே வந்து அவர் 10ஆம் வீட்டை பார்வை செய்கிறார், 12ஆம் வீட்டை பார்வை செய்கிறார், தனஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் வீட்டை வந்து பார்வை செய்கிறார். அப்படிங்கும்போது தொழில் ஸ்தானம், பொருளாதார ஸ்தானத்துக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு பொருளாதாரம் வந்து உங்களுக்கு கிடச்சிட்டே தான் இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. சரி, அதுக்கப்புறம் வந்து தனுசு ராசிக்காரங்க வந்து மூல நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி இந்த 3 நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நாட்கள். அதனால் அந்த 3 நாட்களை வந்து நீங்கள் நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கங்க.
எந்த விஷயத்தை நீங்கள் அந்த நாட்களில் தொடங்குனீங்கனாலும் உங்களுக்கு சாதகமான பலன்லேயே வந்து அது முடியும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் எப்போ வருது அப்படின்னா ஜனவரி 14ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு ஆரம்பித்து 15ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து முடியும். அந்த ஒரு நாளில் வந்து நீங்கள் எந்த ஒரு முக்கிய விஷயத்துலையும் வந்து ஈடுபடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. யாருக்கிட்டேயுமே வந்து ஆர்குமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாதீங்க. அதுக்கப்புறம் வந்து தனுசு ராசிக்காரங்க வந்து பூராட நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி இந்த 3 நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நாட்கள். அப்படிங்கும்போது அந்த நாளில் வந்து எந்த விஷயத்தை நீங்கள் தொடங்கினீங்கனாலும் உங்களுக்கு சாதகமான பலன்லேயே வந்து அது முடியும். உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 15ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு ஆரம்பித்து ஜனவரி 16ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு வந்து அது முடிவடையும். அப்படிங்கும்போது அந்த ஒரு நாளில் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய விஷயத்திலையும் ஈடுபடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. யாருக்கிட்டையுமே வந்து ஆர்குமெண்ட்டோ வாக்குவாதமோ வந்து செய்யாதீங்க. அமைதியாக இருக்கிறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும். தனுசு ராசிக்காரங்க வந்து உத்திராட நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி இந்த 3 நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நாட்கள். அப்படிங்கும்போது ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து இந்த நாட்களை வந்து பயன்படுத்திக்கங்க. அந்த நாட்களில் வந்து நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினாலுமே உங்களுக்கு சாதகமான பலன்லேயே வந்து அது முடியும். உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 16ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு ஆரம்பித்து 17ஆம் தேதி மதியம் 1 மணி வரைக்கும் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் வந்து நடக்குது. அந்த நாளில் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய விஷயத்திலையும் ஈடுபடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பு. இறை வழிபாட்டை வந்து மேற்கொள்ளுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது கிழக்கு திசை வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசையாக இருக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது மஞ்சள் கலரை வந்து நீங்கள் அதிகமாக வந்து பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 3ஆம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடை வந்து மேற்கொள்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போய் முருகனை வந்து வழிபாடு செய்கிறதும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா திருச்செந்தூர் முருகன் வந்து குருவாகவே வந்து காட்சியளிக்கிறார். வியாழக்கிழமை போய் வழிபாடு செய்கிறது வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஜனவரி மாத கிரக நிலையில் பார்க்கும்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நன்மையான பலன்களே அதிகமாக நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மகர ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.